என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதையின் தலைப்பு உழைப்புக்கு கொடுக்காதே கெடு. ஆனால் உழைப்புக்கு மட்டும் அல்ல, முயற்சிக்கும் கொள்கைக்கும் எந்த நிலையிலும் முனைப்புக்கும் கொடுக்கக்கூடாது ஓய்வு. அப்படி கொடுத்து விட்டால் அதிலிருந்து மீண்டு எழுவதற்கான வாய்ப்புகள் கிடைப்பது அரிது. ஆகவே இந்த கவிதையையும் நான் உழைப்பை மையப்படுத்தி எழுதியிருக்கிறேன். இதன் தலைப்பு உழைப்புக்கு கொடுக்காதே கெடு. தலைப்பு உழைப்புக்கு கொடுக்காதே கெடு. வறுமையை சுமக்கும் வலிமை மனதின் பொறுமைக்கு உண்டு. மனித இனமே, வாலிப நெஞ்சங்களே, புரிந்து கொள்ளுங்கள். வறுமையை சுமக்கும் வலிமை மனதின் பொறுமைக்கு உண்டு. என்றாலும் வறுமையை மாற்றும் திறமை உன் உழைப்புக்கு மட்டுமே உண்டு. என்றாலும் சூழும் வறுமையை வரும் வறுமையை மாற்றும் திறமை உன் உழைப்புக்கு மட்டுமே உண்டு. வறுமையும் கடந்து போகும், ஆனால் அதற்கு உழைப்பு வேண்டும் என்னாலும். வாழ்வில் வறுமையும் கடந்து போகும், ஆனால் அதற்கு உழைப்பு வேண்டும் என்னாலும். திருநாளே உழைக்கும் ஒவ்வொரு நாளும் உழைக்காத வாழ்க்கை எப்படி வாழும்? திருநாளே உழைக்கும் ஒவ்வொரு நாளும் உழைக்காத வாழ்க்கை சமூகத்தில் எப்படி வாழும்? உழைக்கும் வாழ்க்கைக்கே சோதனை என்றால் உழைக்காத வாழ்க்கை சந்திக்காதா வேதனை? உழைக்கும் வாழ்க்கைக்கே சோதனை என்றால் உழைக்காத வாழ்க்கை சந்திக்காதா வேதனை?
வறுமை தீரவில்லை என்றால் அதற்கு உழைப்பு போதவில்லை என்றே பொருள். நான் அடித்து சொல்லுவேன், வறுமை வாழ்வில் தீரவில்லை என்றால் அதற்கு அந்த வாழ்விற்கு அந்த மனிதனுக்கு உழைப்பு போதவில்லை என்றே பொருள். உழைக்காத வாழ்க்கை வாழ்க்கையே இல்லை. உழைத்து பார், வாழ்வில் தோல்வியே இல்லை. மனித இனமே, உழைக்காத வாழ்க்கை வாழ்க்கையே இல்லை. உழைத்து பார், தோல்வியே இல்லை. இது ஏன் புரியவில்லை? மனித இனம் உழைத்தால் உலகில் கேடே இல்லை. இன்னும் ஏன் இது புரியவில்லை? மனித இனம் தீவிரமாய் கடினமாய் உழைத்தால் உலகில் கேடே இல்லை. உழைக்காத மனிதனின் மனதில் கேடுகளே அதன் நினைவில். மனித இனமே புரிந்து கொள்ளுங்கள், உழைக்காத மனிதனின் மனதில் கேடுகளே அதன் நினைவில். இது தொடரும் பட்சத்தில் வஞ்சகங்களே வளரும் நெஞ்சத்தில். இது தொடரும் பட்சத்தில் வஞ்சகங்களே வளரும் நெஞ்சத்தில். இனி உழைக்க துணிந்து எழு, இதனால் குறையும் வாழ்க்கையின் பளு. இனி மனித இனமே உழைக்க துணிந்து எழு, இதனால் குறையும் வாழ்வின் பளு. உழைப்பால் வாழ்க்கைக்கு கொடு வலு, ஆனால் உழைப்புக்கு கொடுக்காதே கெடு. உழைப்பால் வாழ்க்கைக்கு கொடு வலு, ஆனால் உழைப்புக்கு கொடுக்காதே கெடு. மனித இனமே, உழைப்பை பற்றி நிறைய சொல்லி வருகிறேன், சொல்லிக்கொண்டு இருக்கிறேன், இன்னும் சொல்லுவேன். உழைப்பு என்பது உன்னில் ஊற வேண்டிய சிந்தனை உழைப்பை நிராகரித்து விட்டு பிறர் உழைப்பில் வாழ்வதும் கூட வாழ்க்கைக்கான முறை அல்ல. இளமையோ முதுமையோ உன்னால் முடிந்தவரை உழைத்து கொண்டே இரு. அதைத்தான் சொல்லுகிறது இயற்கையும். இயன்றவரை உழைப்பதோடு முடிந்தவரை உதவவும் செய். உதவுவதற்கு நீ ஊர் ஊராய் அலைய வேண்டாம், திரிய வேண்டாம். வாய்ப்புகள் அமையும் பொருட்டு உதவி வாழ். உதவி என்பதை நிறைய கவிதைகளில் உங்களுடன் நான் பகிர்ந்து உள்ளேன். சந்தர்ப்பம் கிடைக்கும்போது அதையும் அவ்வப்போது உங்கள் கவனத்திற்கு நான் சொல்லி வருகிறேன். இன்னமும் வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் சொல்லுவேன். இவன் உங்களில் ஒருவன் மதுரை கவிஞர் சு வைரன்.